ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது நாகர்கோவில். நாகர்கோவிலேருந்துட்டு நம்ம மேலகிருஷ்ணபுரிய ரோடுங்க. இந்த சிவந்தேந்திர காலேஜ், இந்த சிவந்தேந்திர காலேஜ் பக்கத்தில் நமக்கு ஒரு வீடு சேல்ஸ் வந்து பாருங்கள். அதாவது இந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே போனீங்கன்னா ஒரு வீடு சேல்ஸ் வந்து பாருங்கள். இதுதான் பாதை, உள்ளக்கூடிய 20 அடி பாதை. இல்லை, இந்த வீடு தாங்க சேல்ஸுக்கு வந்துருக்குது. அது அப்ரூவ்டு லேண்டு, அப்ரூவ்டு வீடு பாருங்கள். மொத்தம் வந்துட்டு 1.75 சென்ட் லேண்டு, ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட், அதாவது ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் விலைக்கு வந்திருக்கு. 1.75 சென்ட் லேண்டில் அமைஞ்சிருக்கிற வீடு. அதாவது பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம் 2 BHK வீடுங்க. பாருங்க, நான் உள்ளேயும் போய் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த வீடு பக்கத்துலேயே வந்து தெரு உள்ளே போகுது. அதனால் நமக்கு ரெண்டு பக்கமே வழிப்பாதை மாதிரி ஆகிடும். பாருங்கள், பின்னால் அதாவது 3 பக்கம் சுற்றி வர மாதிரி இடம் கொடுத்துருக்காங்க வீட்டுக்கு. ஃப்ரண்ட்டு கார் பார்க்கிங் தான் பார்க்குறீங்க. சின்ன கார் விடுற மாதிரி ஒரு பார்க்கிங்கு. அதாவது வீடு பார்த்திங்கன்னா கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூமுங்க. இது மெயின் ரோடு தான் பார்க்குறீங்க. இது கம்ஃபர்ட், அதாவது கம்ஃபர்ட்டாக ஒரு லிவிங்கு, ஒரு கிச்சன், கீழே ஒரு பெட்ரூமு, பெட்ரூம்லேயே வந்து அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது பாருங்கள். இது கிச்சன்லேருந்து பின்னால் போகிறதுக்கு பாதை கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேருந்து ஓப்பன் அவுட் சைடு யூசேஜுக்காக. சிம்பிளான வீடு, புது வீடு பாருங்கள். அதாவது புதிய வீடு இது சேல்ஸுக்கு வந்துருக்குது. இது கீழே உள்ள பெட்ரூம் தான் பார்க்குறீங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூமு, கபோர்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் இப்போ எங்கேயுமே வீடு கிடைக்கிறது இல்லை பாருங்கள். அதாவது ரொம்ப லோ பட்ஜெட் தான் இது. அதில் வேறு இது புதிய வீடு வேறு பாருங்கள். நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வீடு பாருங்கள். இது ரொம்ப லோ பட்ஜெட்டில் உள்ள வீடு, புதிய வீடு வேறு. அந்த அட்டாச்சு பாத்ரூம் தான் பார்க்குறீங்க. கீழே ஒரு அட்டாச்சு பாத்ரூமு, மேலேயும் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே அட்டாச்சு தாங்க. இது படி வழியாக மேலே ஏற்றுனீங்கன்னா படி எல்லாமே வந்து எஸ்எஸ்ல ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. படியில் மேலே ஏறினீங்கன்னா மேலே ஒரு சின்னதாக ஒரு லிவிங் ஸ்பேஸு, அப்புறம் ஒரு பெட்ரூமு, ஒரு பாத்ரூமு, ஃப்ரண்டில் உள்ளது வந்து பால்கனி இருக்குது பாருங்கள். இந்த பெட்ரூம் தான் பார்க்குறீங்க, மேலே உள்ள பெட்ரூமு.
கபோர்டு எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. அதாவது நல்லா காற்று சுற்றோட்டம் உள்ள இடம் பாருங்கள். அதாவது ரெண்டு பக்கமே ஃப்ரெண்ட்லேயுமே வந்து வீடுகள், வேறு வீடுகள் இல்லை, பின்னாலேயும் வீடுகள் இல்லை, ரெண்டு சைடுமே வீடுகள் இல்லை. அதனால் நல்ல ஒரு அமைதியான இடம். இந்த அப்ரூவல் இடத்துக்கும் இந்த வீட்டுக்கும் சேர்த்து அவங்க கேட்குற மொத்த விலை வந்துட்டு 35 லட்சம் தான் கேட்குறாங்க. 35 lakhs தான் கேட்குறாங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பரை எனக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு அப்டேஷன்ஸ் வரும். நன்றி, வணக்கம்.